அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் திருப்பூர் SP Nagaraj. இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு 10ஆம் பாவகாதிபதி லக்னத்துக்கு 5ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? 10ஆம் அதிபதி 5ஆம் பாவத்தில் இருக்கிறதே ஒரு சிறப்பு, இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த லக்னமா இருந்தாலும் சரிங்களா, எந்த லக்னமா இருந்தாலும் 5ஆம் பாவம் வந்து சுபஸ்தானம் இல்லைங்களா, திரிகோணஸ்தானம்ங்கிற சுபஸ்தானம். அந்த சுபஸ்தானத்துல 10ஆம் பாவகாதிபதிங்கிற கேந்திராதிபதி உட்கார்றது ஒரு சிறப்பு. பெருங்கேந்திரம், தலைமை கேந்திரம் சொல்லக்கூடிய 10ஆம் கேந்திராதிபதி போய் லக்னத்தினுடைய சுபஸ்தானமான, எந்த லக்னமா இருந்தாலும் அந்த 5ஆம் பாவகம் அது சுபகிரகத்தினுடைய வீடா இருந்தாலும் சரி, இயற்கை அசுபகிரகத்தினுடைய வீடா இருந்தாலும் சரி, அது லக்னத்துக்கு சுபஸ்தானம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சுபஸ்தானத்துல திரிகோணஸ்தானத்துல கேந்திராதிபதி உட்கார்றது ஒரு சிறப்பு, தனிச்சிறப்பு. இதை விட இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் பாவம் புகழை சொல்லக்கூடிய பாவம், ஒரு மனிதனுடைய புகழை சொல்லக்கூடிய பாவம். 10ஆம் பாவம் ஒரு மனிதனுடைய புகழை சொல்லக்கூடிய பாவம். இதுல 3ஆம் பாவம் புகழை சொல்லு, கீர்த்தி ஸ்தானம். 3ஆம் பாவம் புகழ் கீர்த்தி ஸ்தானம். ஆனா 5ஆம் பாவம் வந்து வேறுபட்ட புகழை சொல்லக்கூடிய ஸ்தானம். அது என்ன வேறுபட்ட புகழ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய செயலின் அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் அந்த ஜாதகருக்கு, மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய புகழை சொல்லக்கூடிய பாவம் 5ஆம் பாவம். அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, சரிங்களா, அது யாருடைய ஜாதகமா இருந்தாலும் சரி. ஏன்னா 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய பாவம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அமைப்புல 5ஆம் பாவகம் புகழ் ஸ்தானம் எப்படிப்பட்ட புகழை தருன்னா, ஒரு மனிதனுக்கு போன ஜென்மத்துல, கடந்த ஜென்மத்துல அந்த ஜாதகர் பூர்வத்தில் செய்த புண்ணியத்தின் பயனாய் அதனுடைய அடிப்படையில் இந்த ஜென்மத்தில் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய புகழை சொல்லக்கூடிய பாவகம் 5ஆம் பாவங்கிறது ஜோதிடத்தினுடைய விதி, சரிங்களா? இப்படி பூர்வ புண்ணிய புகழை சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்துல இன்னொரு புகழை சொல்லக்கூடிய கேந்திராதிபதி போய் உட்காரக்கூடியது மிகப்பெரிய அற்புதமான சிறப்பு. அதனாலதான் ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, இது ராஜயோகம் அப்படின்னு சொல்லுது. 10ஆம் அதிபதி போய் 5ஆம் பாவகத்துல எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் 10ஆம் அதிபதி 5ஆம் பாவத்தில் உட்கார்றது ஜாதகத்தினுடைய லக்னத்தினுடைய சுபஸ்தானமான 5ஆம் பாவத்துல பூர்வபுண்ணிய ஸ்தானத்துல பூர்வபுண்ணியத்தினுடைய அடிப்படையில புகழை சொல்லக்கூடிய ஸ்தானத்துல உட்கார்றது ராஜயோகம் அப்படிங்கிறது. புகழை தரக்கூடிய, மிக சிறப்பான புகழை தரக்கூடிய, பேரும் புகழை தரக்கூடிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லு. சரி, எந்த அமைப்புகள் புகழ் கிடைக்கும்? புகழ் 5ஆம் பாவம் புகழை தரும், 10ஆம் பாவம் புகழை தரும், 10வது 5 இருக்கிற புகழ் தரும். எந்த அடிப்படையில் எந்த துறைகளில் புகழை தரும் இல்லைங்களா?
இன்னொன்னு பாருங்க, புகழை தரக்கூடிய அத்தனை தன்மைகளும் காரகத்தோடும் குவிந்து கிடக்கிற கொட்டி கிடக்கிற பாவம் 5. சரிங்களா? ஒரு மனுஷனுக்கு புகழ்னு எதுலையெல்லாம் வருமோ அத்தனை காரகத்தும் தன்மையும் புதஞ்சு புதையலாட்ட கிடக்கக்கூடிய பாவகம் 5ஆம் பாவம். அங்கதான் எல்லாம் கொட்டி கிடக்கு. 10ஆம் பாவம் புகழை சொல்லக்கூடிய பாவம். இந்த 5ஆம் பாவத்துக்குள்ள போய் 10ஆம் தேதி உட்காரும் போது எந்தெந்த துறைகள்ல வந்து அந்த ஜாதகருக்கு புகழ் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், ஒரு சிறப்பு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, சினிமா துறையில புகழ் கிடைக்கும். சினிமா துறை, அரசியல் துறை, ஆன்மீகத்துறை, விளையாட்டுத்துறை, கதை எழுதுறதன் மூலமா, கவிதை எழுதுறதன் மூலமா, சரிங்களா, கட்டுரைகள், காவியங்கள் எழுதுறதன் மூலமா, இந்த அமைப்புகளின் மூலமாக அந்த ஜாதகருக்கு சிறந்த பெயரும் புகழும் சிறப்பும் கிடைக்குங்கிறது ஜோதிடத்தினுடைய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, மனோவியல் நிபுணராகவும் ஆவாங்க. புத்திஸ்தானம், மனம் சார்ந்த ஸ்தானம் 5. 10ஆம் தேதி உட்காரும் போது மனோவியல் மனோதத்துவ நிபுணர் சொல்றாங்களா, அந்த மாதிரி மனோதத்துவ நிபுணர், சாஸ்திர நிபுணர், சாஸ்திர நிபுணரும் ஆகக்கூடிய அமைப்பை 10ஆம் தேதி 5 இருக்கிற போது தரும். 5 இருக்கிற போது தரும். சரி சரி, ஓ சினிமா மூலமா, அரசியல் மூலமா, ஆன்மீகத்தின் மூலமா, விளையாட்டு மூலமா, கதை, கவிதை, கட்டுரை மூலமா, மனோ தத்துவ வியலின் மூலமா, அல்லது சாஸ்திரத்தின் மூலமானா சரி, அப்ப ஒரு ஜாதகருக்கு இதில் எதுல கிடைக்கி? இது ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? இது ரைட்டு, இத்தனை இதுல புகழ் கிடைக்கி, அப்ப எல்லாமே கிடைக்குமா? எல்லாத்துலயும் ஒரு மனுஷனுக்கு கிடைக்குமானா அப்படி இல்லை இல்லைங்களா? வேற எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தீர்மானிக்கும். தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானம். அந்த ஜாதகத்துல என்ன லக்னம், யார் எது 10ஆம் பாவகம், யார் 10ஆம் அதிபதி, எது 5ஆம் பாவகம், எது 5ஆம் அதிபதி, இந்த அமைப்பு ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட ஜாதகத்தை அவங்க எந்த துறையில இருப்பாங்க, ஏதோ ஒரு துறையிலையாவது ஒண்ணுக்கு மேற்பட்ட துறையில கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு கடக லக்னத்துக்கு எடுத்துக்காங்க, கடக லக்னத்துக்கு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்ப கடகத்துக்கு 10ஆம் பாவகம் எதுங்க? மேசம். சரிங்களா? அதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். கடக லக்னத்துக்கு 5ஆம் பாவகம் எதுங்க? விருச்சிகம். ஆனா அதுக்கு செவ்வாயே அதிபதியா வந்துடுறார் இல்லைங்களா? ரெண்டு ஆதிபத்தியின் அடிப்படையில அவரே 10ஆம் அதிபதி, அவரே அந்த 5ஆம் அதிபதி ஆயிடுறார் இல்லைங்களா? இப்போ கடக லக்னத்தினுடைய 10ஆம் பாவகாதிபதியான செவ்வாய் பகவான் வந்து 5ல் உட்கார்றார், விருச்சிகத்தில் உட்கார்றார். சரிங்களா? எந்த துறையில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்க நம்ம பார்த்தோம்னா, கடகத்தினுடைய அதிபதி யாருங்க? சந்திர பகவான். கடக லக்னத்தினுடைய சந்திர பகவான் படு ஸ்பீடான கிரகம், வேகமான கிரகம் இல்லைங்களா? 100 கிலோமீட்டர் பட்டை கிளப்பிட்டு ஒவ்வொரு பாவகத்தையும் 2.25 நாள்ல கலந்துடுறவர் இல்லைங்களா?
2.25 நாள் கடந்தார். அவ்வளவு உச்சபட்ச வேகம் கொண்ட கிரகம் லக்னாதிபதியா வந்துடுறார் கடகத்துக்கு இல்லைங்களா? செவ்வாய் துடிதுடிப்பான கிரகம், துடிப்பாற்றல் கொண்ட கிரகம் இல்லைங்களா? ஒரு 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 துடிப்பு, ஒரு வேகம், ஒரு ஒரு துருதுருப்பு அப்படின்னாலே, ஒரு செயல் வேகம்னாலே அது செவ்வாய். ஒரு துடிதுடிப்பு, ஒரு துடிப்பான கிரகம் செவ்வாய் இல்லைங்களா? லக்னத்தையோ பார்த்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் அவங்களுடைய வேகத்துக்கு அளவே இருக்காது. அப்படி ஒரு ஒரு துடிப்பாற்றலை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த அமைப்புல வேகமான, படு வேகமான சுழன்று வரக்கூடிய கிரகம் சந்திரன். வேகமான கிரகம், துடிப்பான கிரகம் செவ்வாய். இப்ப கடக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாய் 5ல் போய் செவ்வாய் உட்காரும்போது அந்த ஜாதகர் விளையாட்டுத் துறையில் சிறப்படையக்கூடிய, புகழடையக்கூடிய அமைப்பு கிடைச்சிருக்கு. விளையாட்டுத் துறையில் கிடைச்சு. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நீரூற்று சாஸ்திரத்துல நிபுணராகக்கூடிய அமைப்பும் கூட கிடைக்கும். ஏன்னா அது நீர் ராசி இல்லைங்களா, விருச்சகம். நீரூற்று சாஸ்திரத்துல நிபுணராகக்கூடிய அமைப்பும் கிடைக்கலாம். அதோட பாத்தீங்கன்னா செவ்வாய் பூமிகாரகர் இல்லைங்களா? பூமிகாரகர் அடிப்படையில் வாஸ்து சாஸ்திர நிபுணராக கூட வர முடியும். வாஸ்து சாஸ்திர நிபுணராக கூட, சாஸ்திரங்கள் எத்தனையோ சாஸ்திரம் இருக்குது இல்லைங்களா? மந்திர உச்சாரண சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், திருமண சாஸ்திரம், இப்படி எத்தனையோ சாஸ்திரம் இருக்குது. செவ்வாய் வந்து 10ஆம் அதிபதி 5 ரூபாய் உட்காரும் போது லக்னாதிபதியும் வேகமான கிரகம், செவ்வாயும் துடிப்பான கிரகம், விளையாட்டு துறையில மிக சிறப்பான அமைப்பு கிடைக்கும். அதே நேரத்துல அது நீர் ராசிங்கிற அடிப்படையில, சாஸ்திர அடிப்படையில நீரூற்று சாஸ்திர நிபுணராகவும் வர முடியும், அல்லது வாஸ்து சாஸ்திர பூமிகார நிலைகள் அந்த சாஸ்திரத்திலையும் வர முடியும். இது மட்டும் இல்லைங்க, அரசியல்லையோ அரசு துறையிலேயோ கூட வர முடியும். ஏன்னா 5ஆம் பாவத்துக்குள்ள அரசியலும் இருக்குது, அரசாங்கமும் இருக்குது. 10ஆம் பாவத்துக்குள்ளேயும் அரசியலும் இருக்கிறது, அரசாங்கம் இருக்குது. பதவி 10க்குள்ளதான் இருக்குது இல்லைங்களா? அதனால விளையாட்டுத்துறையிலேயும் வர முடியும், சிறப்படைய முடியும். அல்லது இந்த மாதிரி நீரூற்று சாஸ்திரம் அல்லது வாஸ்து சாஸ்திரம் அல்லது அரசியல் அரசாங்கம் இல்லைங்களா? இதெல்லாம் எப்படிங்கிறது மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளை வச்சு, சூரியன் பலமா இருக்கிறாரா, இந்த மாதிரி அமைப்புகள், குருவினுடைய அமைப்பு எப்படி, இதை வச்சு அமைப்பு, அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை. சரிங்களா? 10ஆம் அதிபதி 5 உட்காரும்போது இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னாதிபதி மாறுவார், 10ஆம் பாவகம் மாறும், 5ஆம் பாவகம் மாறும் இல்லைங்களா? அந்த அமைப்புல எந்த பாவகம் 10ஆம் பாவகம் 10ஆம் அதிபதியா வருகிறாரோ அவர் போய் உட்கார்ற வீடு 5ஆம் பாவகம் 5ஆம் அதிபதி எந்த பாவகம் எந்த கிரகமா வருதோ அந்த அமைப்பின் அடிப்படையில சினிமா துறையிலையோ அரசியல் துறையிலையோ ஆன்மீக துறையிலையோ விளையாட்டு துறையிலையோ கதை எழுதுறதுலையோ கவிதை எழுதுறதுலையோ அல்லது கட்டுரை காவியம் எழுதுறதுலையோ அல்லது நீரூற்று அல்லது சாஸ்திர நிபுணர் ஏதோ ஒரு சாஸ்திரம் சாஸ்திர நிபுணராவோ அல்லது மனோ தத்துவ நிபுணராவோ வரக்கூடிய அமைப்பை இந்த 10ஆம் அதிபதி 5ல் இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு கொடுக்கும், கிடைக்கும், வரும். சரிங்களா? இதுல பார்த்துட்டீங்கன்னா இதுல 10ஆம் அதிபதி 5ல் இருந்து, சரிங்களா, அந்த ஜாதகருடைய லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்து, லக்னம் நல்லா லக்னாதிபதி நல்லா இருந்து எந்த வகையில் பாதிக்காம சிறப்பா அமைஞ்சிருந்து. இந்த 10ஆம் அதிபதி உட்கார இல்லைங்களா, உட்கார்றாரு இல்லைங்களா 5ஆம் பாவத்துல, 10ஆம் பாவதி உட்கார்றாங்களா 5ஆம் பாவத்துல, அந்த 5ஆம் பாவமும் எந்த வகையில் பாதிக்கப்படாம நல்லா இருக்கு. 5ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் நல்ல நிலையில இருந்தால் அதுதான் அந்த ஜாதகம்தான் ராஜயோக ஜாதகம். அந்த ஜாதகர் தான் ராஜயோக ஜாதகர். சரிங்களா? இதுல இன்னொன்னு சொல்லியிருந்துங்க, 10ஆம் அதிபதி 5ல் இருக்கிற போது இத்தனை துறைகள்ல எல்லாம் அவங்க ஏதாவது ஒரு துறையில அவங்க லக்னத்தின் அடிப்படையில 10ஆம் பாவத்தினுடைய அடிப்படையில 5ஆம் பாவத்தினுடைய அடிப்படையில வருவாங்கன்னா, இந்த அமைப்பு இல்லாம அந்த ஜாதகத்தினுடைய வேற கிரக அமைப்புல, லக்னத்தினுடைய அமைப்புல, தசாபுத்தி அமைப்புல வேற துறையில் இந்த 10ஆம் அதிபதி 5ல் இருக்கிற இந்த காரகத்துவ தன்மைகள் வேற காரகத்தினோடு அங்க இருக்க முடியும். அதுதான் ஜோதிடம். அதுதான் ஜோதிடம். சரிங்களா? அதுதான் ஜோதிடம். இது இப்படி. இதுல இன்னொன்னு இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது அவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். பூர்வீக சொத்து இருந்தா, சரிங்களா, அவங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தால் பூர்வீக சொத்து கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த லக்னம், எந்த 10ஆம் பாவகம், எந்த 5ஆம் பாவங்கிற விதி விலக்கு, அந்த விதிகள் எல்லாம் இல்லை, அந்த நியதியெல்லாம் இல்லை. எந்த லக்னமாக இருந்தாலும், சரிங்களா, எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த 10ஆம் பாவமாக இருந்தாலும், எந்த 5ஆம் பாவம் இருந்தாலும், 10ஆம் அதிபதி 5ல இருந்தாலே, 5ல இருந்தாலே அவங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தால் பூர்வீக சொத்து அவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்னைக்கு உங்ககிட்ட இன்னொரு தகவலை உங்ககிட்ட நான் பரிமாறிக்கிறேன். என்ன தகவல்னு கேட்டீங்கன்னா, எதிர்வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு இருக்கு தெரியுங்களா? சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு, ஆண்டு தமிழர்களின் ஆண்டு தொடக்கம். இந்த தமிழ் ஆண்டு தொடக்கமான சித்திரை முதல் நாளிலே இருந்து நம்முடைய பக்தி அஸ்ட்ரோ சேனல் மூலமாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பை நடத்தக்கூடிய அந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்றேன். ஆன்லைன் வகுப்பு தொடங்க போறேன். சரிங்களா? ஆனா இந்த ஆன்லைன் வகுப்பு, இந்த ஆன்லைன் நம்ம நடத்தக்கூடிய இந்த ஜோதிட வகுப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரத்துல ஜோதிடர் ஆயிடலாம், 10 நாள் ஆயிடலாம். சரி விடுங்க, ஒரு 2 வாரத்துல ஆயிடலான்னு வைங்களேன். இல்லை இல்லைங்க, ஒரு மாசத்துல, 1.5 மாசத்துல ஆயிடலாம் அப்படிங்கிற கதையில இல்லைங்க, அப்படிங்கிறதுல இல்லை. சரிங்களா? அடிப்படையிலிருந்து முறைப்படியான ஜோதிடம், முறைப்படியான ஜோதிடம். சரிங்களா? தேர்ந்த ஜோதிடரா, தெளிந்த ஜோதிடரா, நம்ம வகுப்புகளை படிச்சு ஜோதிட பாடங்களை படிச்சு முடிக்கும் போது அவர்கள் தெளிந்த ஜோதிடரா, தேர்ந்த ஜோதிடரா, உண்மையான ஜோதிடராக உருவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்முடைய ஜோதிட வகுப்புகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களுக்கு, ஜோதிடர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு அந்த அமைப்பை, அந்த சிறப்பை நம்முடைய ஜோதிட வகுப்பு தரும். சரிங்களா? கடவுளுடைய அருளால் அந்த சிறப்பை அந்த கலந்த ஜோதிட வகுப்புல கலந்துக்கக்கூடியவர்களுக்கு தரும். இதுக்கு ஜோதிடர் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆர்வமும் எண்ணமும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. சரிங்களா? சரி, இதில் எப்படி கலந்துக்கிறது, எப்போ என்னங்கிற நியதிகளை எல்லாம் பங்குனி மாசம் தொடக்கத்தில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? பங்குனி மாசம் தொடக்கத்தில் சொல்லிடுறேன். அதனால நீங்களும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பழக்கமானவங்க, தெரிஞ்சவங்க யாராவது கலந்துக்கிறவங்களா இருந்தாலும் கலந்துக்கலாம் என்கிற தகவலை நீங்களும் சொல்லுங்கள் என்று உங்களிடத்தில் அன்போடு சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.